மாஸ்டர் ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது, இது லைவ் டப்பிங்கு, ஸோ நோ ப்ராம்ப்டிங்னா. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போச்சுன்னா, அது இத்தனை 4 பக்கத்து டைலாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கு முக்கு முக்குறேன். 4 டேக் 5 டேக் போது வரல. எனக்கு அப்பயே ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. சரி என்னடா இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் அருமையான வாய்ப்பு கொடுத்து இவ்வளோ டைலாக்கு இவ்வளோ சீனு சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் வந்து உங்கள் முகம் தெரியாத அளவுக்கு ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்கீங்க. அடுத்த படத்தில் நல்ல முகம் தெரியாத மாதிரி நல்ல ஒரு கேரக்டரில் உங்களை நடிக்க வைக்கிறேன் மாஸ்டர்.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பேன் இண்டியன் இதில் இப்போ இந்தியாவுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேரக்டர்ஸில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க சார். இப்போ கரண்ட் இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர், பிரசாந்த் நீல், நம்ம காந்தாரா டேரக்டர், இந்த மாதிரி இந்த எல்லா டேரக்டர் படத்துலையும் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் இப்போ வந்து நல்ல ஒரு கேரக்டராக நல்ல ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு அமையுது சார்? நீங்கள் அகைன் இந்த மாதிரி வாய்ப்பு கேட்குறீங்களா இல்லை சில படம்?
இல்லை, எல்லாமே வாய்ப்பு. இப்போ நான் ரிஷப் செட்டி சார் கூட நம்ம அந்த மெசேஜ் அனுப்பிச்சதுனால தான் அவரும் சரி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வாய்ப்பு கேட்கல, இது பார்த்துட்டு கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டால் அவரும் அந்த நட்பின் அடிப்படையில் எனக்கு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக அமைஞ்சு விக்ரம்ன்ற திரைப்படம் தான், லோகேஷ் கனகராஜ் சாரோட படம் தான். அதுக்கு முன்னாடி கபாலி எப்படி எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்ததோ, அதுக்கப்புறம் நடுவில் நிறைய படங்கள் வந்தது. அதுக்கப்புறம் இப்போது விக்ரமுக்கு அப்புறம் தான் மாளிகைப்புறம்னு மலையாளத்தில் அது ஒரு சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது மலையாளத்தில்.
ஆமாம், அது 100 தாண்டி போயிருந்தது, பயங்கர ஹிட்டு.
அது அப்படியே ஆமாம் 100 crores தாண்டின 7வது படம் அது.
மலையாளத்திலே ஏழாவது படம்
மலையாளத்தில் 7வது படம். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய பேர் கொடுத்தது மலையாளத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஒரு 7-8 படம் அதுக்கப்புறம் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டு. ஆமாம்,
ஸோ அப்படி வந்தால் இந்த பக்கம் தெலுங்கில் வந்தால் சலாரு, வால்டர் வீரையா, சிரஞ்சீவி சார் படம், பாலையா சார் படம் வந்து டாக்கு மகாராஜ், மோகன் பாபு சார் படம் வந்து கண்ணப்பா, இப்படி பேண்டியா ஃபிலிமாக வாய்ப்புகள் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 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 முன்னோடி அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து விக்ரம். அதுக்கப்புறம் தான் எனக்கு இது அடுத்தடுத்து இதனால் அது அதனால் அது அப்படின்னு வந்து இப்போ பேண்டியா ஃபிலிம்ஸில் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுறேன், எல்லா படங்களையும் முயற்சி பண்ணுறேன். அதில் சில படங்கள் கிடைக்குது, பல படங்கள் கிடைக்கல, சில படங்கள் கிடைக்குது.
இதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் இங்கிலீஷ் படத்தெல்லாம் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து விக்ரம் படம் ரிலீஸ் ஆன 4வது நாள் எனக்கு வாய்ப்பு வந்தது வந்து ஒரு ஆங்கில படம், ஒரு ஹாலிவுட் ஃபிலிம்.
அது ஓ
ஆக்சுவலாக டைரக்டர் வந்து JL சந்தீப்னு ஒரு Malayali, but settled in USA.
O
அவர் ஹாலிவுட்டில் வந்து ஸ்டண்ட் மேனாக இருந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் ஆகி ஒரு படம் ஆல்ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் தான் வந்து கிரேட் எஸ்கேப் அப்படின்ற படம். அது எல்லாமே அங்கே தான் ஷூட் பண்ணாங்க. ஒரு 2 நாள் மட்டும் ஒரு பப்பு சீன் எடுக்கிறதுக்காக போஸ்ட் ப்ரொடக்ஷன் இங்கே தான் பண்ணாங்க சென்னையில். அந்த சீன் இங்கே எடுக்கணுன்றதுக்காக வந்தாங்க. அதில் அந்த பப்போட ஓனர் ஒரு தமிழர், அந்த கேரக்டர் நான் பண்ணேன். அந்த கதைக்களம் யூஎஸ்ஏ தான், எல்லா ஷூட்டிங் அங்கே தான் நடந்தது. என் போர்ஷன் மட்டும் இங்கே எடுத்தாங்க. அதில் ஒரு 2 சீனு, அதில் இங்கிலீஷில் டைலாகு, நானே டப்பிங் பேசி நானும் ஹாலிவுட் படத்தில் நடிச்சிட்டேன். அவ்வளோதான்.
ஹிந்தி மட்டும் தான் டைரக்டா பண்ணலையோ சார்?
இல்லை, ஹிந்தி வந்து இந்த முதல்ல படம் வந்து முதல் ஒன்று.
ஆமா.
அது அப்புறம் 2-3 படம் பண்ணேன். அப்போ வந்து 2-3 படம், 10 படம் கிட்ட பண்ணியிருப்பேன் அட்மாஸ்பியராகவே. முதல்ல நான் வாயத்திலிருந்து டைலாக் பேசி நடித்தது வல்லரசு கேப்டனோட படம், டைரக்டர் மகாராஜ் சார். அது அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதோட ரீமேக் வந்து ஹிந்தியில் பண்ணார்.
ஓகே.
அதே டைரக்டர் மகாராஜ் சாரே பண்ணார். சன்னி டியோல் சார் வந்து ஹீரோ.
ஓகே.
தமிழில் வந்து டைலாக் ஒன்று பேசியிருப்பேன்.
ம்.
அந்த டைலாகை வந்து ஹிந்தியில் இன்னை சோடுதோ நகிதா தும் மச்சான் நகி போகா, இப்பவும் மறக்க மாட்டேன் நான். மக்கப் பண்ணி இதோட கொஞ்சம் லெங்க்த்தியாக இருக்கும், கொஞ்சம் ஷார்ட்டாக சொன்னேன். ஸோ அதில் அதே சீனை அதே கேரக்டரில் டைரக்டர் வந்து என் மேலே இருக்கிற ஒரு நன்மதிப்புனால என்னைய பாம்பேக்கு வர வச்சு அந்த சீனை நடிக்க வச்சார். அருமையான ஒரு டைரக்டர் அவர், மகராஜ் சார், நமக்கு ஒரு பிரதர் மாதிரி. ஸோ அதில் தான், அதுதான் எனக்கு முதல் அதர் லாங்குவேஜ் ஃபிலிம்.
ஃபர்ஸ்ட் அந்த டைம்ல ஹிந்தி.
அதுதான் என்னோட வாழ்க்கையில், சினிமா வாழ்க்கையிலே வந்து அதர் லாங்குவேஜ் படம் பண்ணுறது அதுதான் ஃபஸ்ட் ஹிந்தி படம். அதுக்கடுத்து ஹிந்தி படம் வந்து மணிரத்னம் சாருடைய ஆயுத எழுத்து படத்தில் தமிழில் நடித்தேன்.
ம்.
ஒரு போலீஸ் கேட்டு ஒரே சீனில் வந்து கூப்பிட்டு வந்து போலீஸில் ஸ்டேஷனில் வச்சு லட்டியால் அடி அடி அடிச்சுன்னு இது பண்ணுவார் சூர்யா சாரை. அதையே வந்து ஹிந்தியில் எடுக்கும்போது நம்ம அஜய் தேவ்கான் சார் அவரை அடித்து இது பண்ணும்போது இங்கே சென்னையில் தான் எடுத்தாங்க. ஸோ அதில் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பும் இதுக்கும் ஆக்சுவலாக வந்தது. விக்ரம் வந்த பிறகு ஹிந்தி படங்களும் எனக்கு 4-5 படம் வந்தது. ஆடிஷன் பண்ணி ஹிந்தியில் அனுப்புங்கன்னாங்க. நமக்கு ஹிந்தி வரல, என்ன பண்ணுறது?
தமிழ் சினிமால இந்தியன் சினிமால இருக்கிற இப்போ எல்லா பெரிய ஹீரோயும் மேல கை வச்ச ஒரே ஆள் அது நீங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானே சார்? எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு.
ஆல்மோஸ்ட் ஆக்சுவலாக கன்னடத்தில் பெரிய ஹீரோஸ் கூட நடிக்கல, எல்லாமே வந்து அப்கமிங் ஹீரோஸ், கிஷோர் சார், புதுமுகம், இந்த மாதிரி ஹீரோக்கள் கூட தான் நடிச்சிருக்கேன். மற்றபடி மலையாளத்தில் எல்லா டாப் ஹீரோஸும் நடித்தாச்சு. தெலுங்குலேயும் ஆல்மோஸ்ட் எல்லா கூடயும் எல்லா டாப் ஹீரோஸ்லையும் நடித்தாச்சு. தமிழ்லேயும் எல்லா கூடயும் நடித்தேன். விமல் சார் கூட தான் நடிக்கல தமிழில் இன்னும். அவர் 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 அவரை நான் நேரில் கூட பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் கூட
சார், பர்சனலாக ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று என்னன்னா, இவ்வளோ வருஷமா ஃபீல்டில் இருக்கீங்க, தமிழ் சினிமா ஒன்றும் உங்களை ப்ராப்பராக யூஸ் பண்ணலையோ அப்படின்ற என்னைக்காவது யூஸ் நினச்சிருக்கீங்களா சார்?
Tamil cinema use பண்ணதுனால தான் மற்ற லாங்குவேஜ்லேருந்து என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. மற்ற லாங்குவேஜ்காரங்களுக்கு என்ன தெரியுதுன்னா தமிழ் சினிமாவில் நடிச்சதுனால தானே. ஸோ அதனால் இத்தனை வருஷமாக என்னை வந்து சின்னதோ பெருசோ என்னை வந்து வளர்த்து விட்டது Tamil Cinema தான்.
அது
ஸோ அதை பார்த்துட்டு தான் வந்து மற்ற லாங்குவேஜ்லேருந்து கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் பெரிய கேரக்டரில் பண்ணல அப்படின்னா அந்த வருத்தம் எனக்கும் இருக்க தான் செய்யுது.
ம். இருக்கு.
ஆனால் பெரிய கேரக்டர் இல்லை, மெயின் வில்லனா மெயின் ஹீரோவாகவே நிறைய படம் பண்ணியிருக்கேன். அதான் சொன்னேன் இல்லையா, 25-30 படம் இன்னும் ரிலீஸ் ஆகலன்னு.
ம். ம்.
அதில் அந்த படங்கள்லாம் உள்ளே இருக்குது.
ஐயோ! இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு.
அதனால் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுனால நம்ம இயக்குநர்களுக்கெல்லாம் வந்து நானும் முக்கிய கேரக்டர் கொடுத்தா, முக்கிய வில்லன் கேரக்டர் கொடுத்தா பண்ணுவேங்கிற ஒரு நம்பிக்கை இன்னும் வரல.
ஓகே.
இப்போ அதர் லாங்குவேஜ் படம்லாம் பண்ணதை சில பேர் பார்த்துட்டு தான் இப்போது சில டைரக்டருங்கெல்லாம் முன் வந்து சரி இவருக்கும் நல்ல கேரக்டர் கொடுத்தா பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சு இப்போது சமுத்திரகனி சார் படத்தில் ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு அப்பாவா ஒரு அருமையான கேரக்டர் வந்து கொடுத்துருக்காரு.
ம். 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 கரெக்ட்.
அதே மாதிரி டைரக்டர் ஆர் கண்ணன் சார் வந்து அவரோட படத்தில் எல்லாமே 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் வரும். ஆனால் இண்டிவிஜுவல் கேரக்டராக வரும்.
ம்.
ஹீரோ கூடவோ வில்லன் கூடவோ சும்மா வராமல் எனக்கு இண்டிவிஜுவலாக வரும்.
ம்.
அந்த 10 நிமிஷம், அந்த 10 நிமிஷம் என் சீனாக இருக்கும். அந்த மாதிரி ரிஜிஸ்டர் ஆகாமல் இண்டிவிஜுவல் கேரக்டராக பண்ணிகிட்ருக்கேன்.
ரிஜிஸ்டர் ஆகுற மாரி இருக்கும். ரைட்.
அதே மாதிரி தான் நம்ம லோகேஷ், இது நம்ம பா ரஞ்சித் சாருடைய நீலம் ப்ரொடக்ஷனில் ஜிவி பிரகாஷ்குமார் சார் நடிக்கிற படம் பேர் வெக்கை.
ம். ம், ம், ம். ஆமா. ஆனா ம்.
மோசஸ்ன்னு புது இயக்குனர். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு படத்தை அங்கங்கே ஒரு 7-8 சீன் வரும். அது ஒரு தனியாக ஒரு கேரக்டராக இண்டிவிஜுவலாக ஒரு கேரக்டராக கொடுத்துருக்காங்க.
ம். இருக்கு.
ஸோ இப்படி தான் இப்போ தான் வந்து இயக்குநர்கள்லாம் சரி நம்மளும் நடிப்போம், கொடுத்தா அந்த கேரக்டர் பண்ணுவான்ற நம்பிக்கை ஏற்பட்டு, என்ன கொஞ்சம் லேட்டாக அந்த நம்பிக்கை வந்துருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்போவாது வந்து நான் சந்தோஷப்படுறேன்.
ரைட்.
சரி, எல்லாருக்குமே வந்து டக்குன்னு வந்துடாது இல்லை, அப்படியே காலப்போக்கில் தான் வரும்.
ஆமா.
சில பேர் சீக்கிரம் நடக்கும், சில பேர் லேட்டாக நடக்கும். எனக்கு வந்து this is not two லேட்னு தான் நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய காலம் இருக்குது. இப்போ வந்ததே எனக்கு சந்தோஷம்தான்.
வரி இல்ல.
அதனால் இப்போது நான் வந்து நிறைய படங்களை அவாய்ட் பண்ணுறேன்.
ம்.
பெரிய படங்களை சில படங்களை அவாய்ட் பண்ணுறேன். ஏன்னா மீண்டும் அதே மாதிரி சும்மா நிற்கிற மாதிரி கேரக்டர் வந்ததுனால நான் அவாய்ட் பண்ணேன்.
ஆமா. ரைட்.
பட் நம்மளால் நம்பிக்கை வச்சு சில டேரக்டர்கள் வந்து முக்கிய கதாபாத்திரமும் கொடுத்துட்டு வராங்க.
ம்.
அதுவே இன்னும் நிறைய டேரக்டருக்கு மனசில் நான் உள்ளே புகுந்து அவங்கள நம்பிக்கையை ஏற்படுத்தி எனக்கு கொடுப்பாங்க, நான் பண்ணுவேன்ற நம்பிக்கையோடு இருக்கேன்.
எல்லாருக்கும் எல்லா ஹீரோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணுவாங்க. இப்போ விஜய் சார்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த திருமலைக்கு அப்புறமா சேஞ்ச் ஓவர் இருந்தது. மீசை இதெல்லாம் எடுத்து ஒரு மாரி இது. காலா படத்துலேருந்து தான் நீங்க வந்து ஒரு பெரிய தாடி, முடிலாம் விட்டு பார்த்தோமோ. அதுக்கப்புறத்துலேருந்து
இல்லை இல்லை, காலா இல்லை, விக்ரம் படத்தில் தான் வந்து கபாலியில் வந்து இதே மாதிரி இதெல்லாம் வச்சு தாடியெல்லாம் வச்சுருந்தேன்.
கபாலி கபாலி. கபாலியில வந்து நெறைய முடி, தாடிலாம் வச்சுட்டு
டைரக்டர் பா ரஞ்சித் சார் வந்து இதெல்லாம் அப்படியே விட்டுருங்க நான் பண்ணிக்கிறேன்ட்டாரு. பண்ணி இதெல்லாம் போய் காமிச்சோன்னா அவரு ஒரு டிசைன் பண்ணி இங்கே மலேசியன் மாதிரி அது சும்மா ஜெஜாண்டிக்காக ஒரு சூப்பராக ஒரு கெட்டப்பை பண்ணார்.
அந்த மாரி ஒரு லுக்ல வேற மாரி இருந்தது. ஆமா.
அந்த படத்துக்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் விக்ரமில் வந்து லைட்டு தாடியோட கொஞ்சம் முடி அப்படி புஃப்னு இருக்கிற மாதிரி பண்ணேன். அப்போ தான் சலாரில் வந்து என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ பிரசாந்த் நீல் சார் வந்து இல்லை எப்படியோ விட்டுருங்க, ஸ்பாட்டுக்கு வாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டு பார்க்கும்போது சொல்லிட்டாரு. அவர் கூப்பிட்டு சொல்லி 6 மாதம் கழிச்சு தான் அந்த சலார் ஷூட்டிங்கை டேட்டு கொடுத்தாங்க. அது வரைக்கும் அப்படியே தாடியெல்லாம் இதில் ஒரு பாதி தாடியாக இருக்கும். அதில் வளர்த்துட்டு போய் நிற்கிறேன். மற்ற ஆர்டிஸ்ட்லாம் என்னென்ன சேஞ்சஸும் சொன்னார். எனக்கு வந்து ஓகே இதுவும் நல்லா இருக்குது அப்படியே விட்டுருங்க அப்படின்ட்டார். சரி சொல்லிட்டு அந்த கெட்டப்லையும் நடித்தேன். அதுக்கப்புறம் சலார் 2 இருக்குன்னு சொன்னதால் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து பிரசாந்த் நீல் சார் வந்து ஜூனியர் என்டிஆர் சார் படம் பண்ண போயிட்டார் தெலுங்குல. சரி அது எப்படியும் 2 வருஷம் ஆகிடும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நான் வந்து நிறைய படங்கள் கமிட் ஆகிட்டேன் இந்த இதே கெட்டப்பில்.
இதே கெட்டப்லயே. அப்படியே அமைஞ்சிருச்சு.
அதனால் என்னால் வந்து இப்போ வரைக்கும் என்னால் 3 வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு.
அந்த மல்லிகாபுரத்துலயும் இதே தான்.
மாளிகைப்புறத்துலேயும் வந்து இதுக்கு பாதி இருக்கும், முடி கொஞ்சம் லெங்க்த்தாக இருக்கும், இவ்வளோ இல்லை, முடி குடுமி போகிற அளவுக்கு இல்லை.
இதே ஆமா.
அப்படியே அடுத்தடுத்து கமிட் ஆகிறதுனால இப்படியே போயிட்டுருக்கு. பட் இதுவே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும் போது இது ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இந்த கெட்டப் இது நல்லா ரெஜிஸ்டர் ஆயிட்டு இந்த கெட்டப்.
சரி ஓகே, நல்ல விஷயம் தானே, நல்ல ஒரு லுக்காக இருக்கிறதுனால தானே மக்களும் வந்து ரசிக்கிறாங்க. பார்த்த எல்லா இயக்குநர்களும் சூப்பராக இருக்குது சம்பத், நான் இதை விட்டுறாதீங்க, இந்த கெட்டப் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டுறாங்க. சில பேர் வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் முக்கிய வில்லனாவே ஒரு 4-5 படத்தில் பண்ணிகிட்ருக்கேன். மேபி புது ஹீரோக்கள், அப்கமிங் ஹீரோக்களாக இருக்கலாம் அந்த படங்கள். பட் ஆனால் என் கேரக்டர் வந்து மெயின் வில்லனா, மெயின் கேரக்டர்ஸாக பண்ணுறேன்.
மெயின் இல்லன்னா நல்லா பெரிய ரோல்.
இதை பார்த்துட்டு இதில் படங்கள் வெற்றி அடையும் போது பெரிய இயக்குநர்களும் பெரிய ஹீரோக்கள் படத்தில் நமக்கு முக்கிய கதாபாத்திரங்களில் முக்கிய வில்லனா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார் ஏதாவது கொஞ்சம் பெரிய நல்லா ஓடுன படங்கள், நல்லா ஹிட்டான படங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சத நீங்க மிஸ் பண்ணி, அதாவது உங்களால டேட் இஷ்யூலால ஏதோ மிஸ் பண்ண அந்த மாரி படங்கள் இருக்கா சார்?
புஷ்பா ஃபர்ஸ்ட் பார்ட், அந்த போலீஸ் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கேரக்டர் எனக்கு கேட்டிருந்தாங்க.
ஓ! ஓ!
10 நாள் டேட் கேட்டாங்க. அதில் 2 நாள் மிஸ் ஆயிடுச்சு. 2 நாள் இல்லை, 8 நாள் தான் இருந்தது. இல்லை சார் வேறு படத்தில் இருக்குது டேட்டுன்னு சொன்னால் அவங்க கேட்கவே இல்லை.
சார் அந்த ஒரு டைரக்டர் மட்டும் தான் சார் நீங்க விட்டுருந்தீங்க. பேன் இண்டியன் படம்னா அது மட்டும் தான் அது.
இப்போ அதுவும் எனக்கு ட்ரை பண்ணி தான் கிடச்சது.
ஓ!
நான் ஒரு ஷூட்டிங்காக குற்றாலம் போயிருந்தேன்.
ம்.
அப்போது டைரக்டர் அந்த டீம் வந்து அங்கே லொக்கேஷன் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க குற்றாலம் அந்த பகுதியில்.
ம்.
நான் வேற ஒரு தமிழ் தெலுங்கு 2 பைலிங்குலில் சூர்பனகை தமிழில், தெலுங்கில் வந்து நேனே நான் அந்த படத்தோட ஷூட்டிங்கில் குற்றாலத்தில் இருக்கேன்.
ம். ஆ.
இவங்க வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நான் போய் அவங்கள அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் பார்த்து அவருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஓகே.
ஏன்னா அந்த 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 ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சித்தூர் டிஸ்ட்ரிக்டோட அந்த ஸ்லாங் பேசியிருப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக நான் வந்து கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் தான் என் சொந்த ஊர்.
ஓகே.
தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருக்கேன்.
ம்.
தாய்மொழி தமிழாக இருந்தாலும் தமிழ்நாடு ஆந்திரா பிரிக்கும்போது எங்கள் பாட்டி ஊர் வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சு.
அந்த சைடு.
எங்கள் தாத்தா ஊர் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அதுதான் சொந்த ஊர்.
ம்.
நான் எங்கள் ஆயா ஊருக்கு எங்கள் பாட்டி ஊருக்கு போயிட்டு வர அப்பப்போ இருக்கிறதுனால அங்கே தான் எங்கள் அப்பா வந்து வீடுலாம் கூட வாங்கினார், நிலம்லாம் வாங்கினார். ஸோ அது ஒரு இன்னொரு சொந்த ஊர் மாதிரி எனக்கு. அந்த வட்டார மொழி வந்து நான் பேசுகிற தெலுங்கு வந்து அந்த வட்டாரம், ஆமாம், அந்த அந்த நேட்டிவாக தான் இருக்கும்.
அவங்க நேட்டிவ் மாரியே இருக்கும்.
ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நான் எங்கள் பாட்டி ஊர் அங்கே தான் நான் போக வர இருக்கேன் சார், எனக்கு தெலுங்கு வரும்னு சொன்ன உடனே நான் அவங்க கூட தெலுங்குலாம் பேசினேன் ஆக்சுவலாக.
ஓ!
அது அவங்களுக்கு பிடிச்சி தான் அந்த கேரக்டர் எனக்கு இது பண்ணாங்க.
சூப்பர்.
பட் கடைசி நேரத்தில் அந்த டேட் இஷ்யூவில் எனக்கு அது பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். படம் பார்த்துட்டு அடாடா எவ்வளோ பெரிய கேரக்டர் இது அப்படின்னு.
வேற ஏதாவது பெரிய படங்களா? வேற ஏதாவது படங்களோ இல்ல
அதே இந்த தாடியெல்லாம் வளர்த்த பிறகு மகேஷ் பாபு சார் படத்தில் வந்து ஒரு வாய்ப்பு வந்தது.
ம்ஹ்ம்.
நான் வந்து வால்டர் வீரையா படம் பண்ணேன்.
ஓகே.
அந்த படத்தோட அசோசியேட் டைரக்டர் வந்து கிராந்தி அவர் பேர். வால்டர் வீரையா முடிஞ்ச உடனே இது தாடி எடுக்க முடியுமா, போலீஸ் கேரக்டர் ஒன்று இருக்குது, நல்ல கேரக்டரு, ஒரு 20-30 நாள் வரும் ஒர்க்கு அப்படின்னு எனக்கு கேட்டார் மகேஷ் பாபு சார் படத்தில். ஸோ அதுவும் மிஸ் ஆயிடுச்சு.
இப்போ ராஜ்மௌலி சார் கூட பண்ணிட்டு இருக்காரு. அதுவா இல்ல அது முன்னாடி?
இல்லை, அது முன்னாடி அது.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏன்னா எல்லாம் பெரிய படங்கள்.
ஆமாம், எனக்கு சரி இதுவும் கடந்து போகும் தான். ஏன்னா நான் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். அது நடக்கும், அது சினிமாவில் வந்து அது இயல்பு தான். அது ஒரு படம் பண்ணிகிட்டு இருப்போம், அந்த நேரத்தில் இன்னும் 4 படம் கூப்பிடுவாங்க. அந்த 4 படத்தையும் நம்ம விட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில படங்கள் கெட்டப்னால போகும். அது மாதிரி ஏகப்பட்டது சொன்னால் இந்த இன்டர்வியூ பார்த்தா அது மாதிரி இருக்கு நிறைய.
சார், இண்டஸ்ட்ரியில எவ்வளோ வருஷங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட 250, 300 படங்கள் கிட்ட பண்ணியும், இன்னமும் நீங்க வந்து டைரக்டர்ஸ் கிட்ட கேட்டுன்னு இருக்கீங்க. ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணி அது பண்றீங்க. அது எப்படி சார் இன்னமும் அது கீப் ஓ.
நான் இன்னும் திறமையை இன்னும் வளர்த்துக்கணும், அவங்க இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு நான் இன்னும் நடிப்பை வளர்த்துக்கணும்னு தான் நான் முயற்சி பண்ணுறேன். நிச்சயமாக அடுத்தடுத்து வர படங்கள் வந்து என்னோடய திறமையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ சமுத்திரக்கனி சார்லாம் ரொம்ப 10 நிமிஷம் வந்தாலும் என்னை அழகாக வேலை வாங்கி அற்புதமாக நடிக்க வச்சிருக்காரு அந்த படத்தில். அதே மாதிரி தான் வெக்கை படத்தோட டைரக்டர் மோசஸ் சாரும் அந்த படத்தில் வந்து நல்லா வேலை வாங்கியிருக்காரு.
ஒரு ஆர்டிஸ்ட்க்கு பாடி மெயின்டெயின் பண்றது அவ்வளோ பெரிய ஒரு டஃப்பான விஷயம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டும் கூட. நீங்க அப்படியே இருக்கீங்க, மெயின்டெயின் பண்றீங்க. அது என்ன பண்றீங்க? அதோட சீக்ரெட் என்ன?
தாய் தந்தை கொடுத்த இந்த உடல் தான் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. கடவுள் அருளால் அதை வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னா, நான் வந்து 15 வயசுலேருந்து பேஸ்கெட் பால் ஆடிட்டுருக்கேன்.
சூப்பர்.
அது ஒரு முக்கிய ரீசனாக இருக்குன்றது என்னுடைய
ம்.
கணிப்பு. அது இல்லாமல் இப்போது ரெகுலராக வாக்கிங், எக்ஸசைஸ். நான் பேஸ்கெட் பால் ஆடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து ஒரு கேம் ஆட கோர்ட்டுக்குள்ளே போகிறேன்னா ஒரு 1 ஹவராவது வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு தான் உள்ளே இறங்குவேன்.
ஓகே.
அப்போது இருந்து இப்போ வரைக்கும் ஆடிட்டு இருக்கேன் பேஸ்கெட் பால்.
ம். ஓ! ஓ!
விளையாட போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங்கு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் உள்ளே போவோம். வார்ம் அப் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பழக்கம் அப்படியே இருக்குது. நான் ஒன்று பேஸ்கெட் பால் ஆட முன்னாடி அது பண்ணுவேன். பேஸ்கெட் பால் ஆடலைன்னா கூட வீட்டுக்கிட்ட வாக்கிங்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். அந்த 1 ஹவர் பண்ணுவேன். வாரத்தில் 3 நாள் 4 நாள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். ஜிம்மு வந்து எப்போவாவது ஒரு சமயம் போவேன். I'm not regular gym, ரெகுலராக போகிறது கிடையாது.
ம். ஒரு ரெகுலராக கிடையாது.
எங்கள் வீட்டில் ஃப்ளாட்லேயே ஜிம் இருந்தாலும் டைம் கிடைக்கும் போது போவேன், அவ்வளோதான். ஸோ இதை விட்டு வேறு எதுவும் ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது.
என்னன்னா இப்போ இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த யூடியூபர்ஸ் நிறைய, அதாவது இப்போ சோஷியல் மீடியா பெருசானதுனால அதிகமான சினிமாவில் இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் கூட ஓகே, இந்த ரீல்ஸ் பண்ணுற ஆட்கள் இவங்களெல்லாம் தூக்கி நிறைய படத்தில் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கான இதெல்லாம் சான்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாகுதோ அப்படின்ற மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? இந்த வைரல் ஆகிட்டு ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கும் நிறைய படங்கள் வாய்ப்புலாம் கிடைக்குது. பட் நிறைய நல்ல பெர்ஃபார்மருக்கு, நல்ல சினிமா ஆர்டிஸ்ட்க்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இது எப்படி பார்க்குறேன்?
இல்லை, அப்படி இல்லை. சரி, எல்லாமே வந்து அந்தந்த காலகட்டத்தில் ஒரு டெவலப்மெண்ட் வரும், அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இயக்குநர்களும் வந்து நம்ம படத்தை எப்படி ஜெயிக்க வைக்கலாம், இந்த கேரக்டர் யாரை போடலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த யூடியூபர்ஸும் வந்து முந்தியெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நான் 28 வருஷம் ஆகுது. இந்த விக்ரம்னு ஒரு படம் வந்த பிறகு தான் எனக்கு ஏதோ ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு நான் சொல்கிறேன். அப்போ இந்த 25 வருஷம் எங்கள் அப்பா சம்பாதிச்சது இழந்திருக்கேன், நான் சம்பாதிச்சு இழந்திருக்கேன், எங்கள் தாத்தா சம்பாதிச்சதை இழந்திருக்கேன், என் பொண்டாட்டி சம்பாதிச்சு இழந்திருக்கேன். இவ்வளோ வருஷம் எல்லாத்தையும் இழந்துட்டு தான் இப்போ ஏதோ அந்த இழந்ததெல்லாம் மீட்கலை இன்னும். பட் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் கொஞ்சம். பட் வரவங்கெல்லாம் அது மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அவங்களுக்கு உண்டான திறமையை வந்து யூடியூப் மூலிமா சொல்லி வெளிப்படுத்தி மக்களை இருக்கிறாங்க. அந்த திறமை இருக்கிறதுனால தான் டைரக்டருங்களும் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. எனக்கு கேட்டால் அது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் இழந்துட்டு அதுக்கப்புறம் காணாமல் போகிறத விட இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் அவங்க கவனத்தை ஈர்த்து வாய்ப்பு, அதுவும் ஒரு வாய்ப்பு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி தான் அது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. பட் அஃப்கோர்ஸ் என்ன மாதிரி முயற்சி பண்ணுறவங்களுக்கும் இயக்குநர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுக்காகவே இருக்காங்க, சினிமாக்காகவே. இப்போ நான்லாம் வேறு வேறு தொழிலாம் போக சொன்னீங்கன்னா என்னால் போக முடியாது, போகணும்னு தெரியாது. என்னைய விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஏகப்பட்ட பேர் சினிமாவில் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
சார் என்னன்னா அந்த பாரஞ்சி சார் படத்தில் இப்போ கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷூட்டிங்கில் வந்து இந்த ஒரு ஸ்டண்ட் மேன் வந்து கார் இது பண்ணி ஆக்சிடென்ட் ஆகிட்டு உடனே.
ஆமாம், நான் பார்த்தேன் அந்த விஷுவலை வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன்.
ஆனால் நீங்கள் வந்து உங்களை எங்களுக்கெல்லாம் அடியெல்லாம் தெரிஞ்சதே வந்து அடியாட்கள் அந்த ஃபைட்டு இதெல்லாம் பண்ணி தான்.
ஆமாம், நிறைய பேருக்கு இப்போவும் வந்து என்ன பாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இப்போ உடம்புல ஏதாவது நிறைய, ஏன்னா ஃபுல் படங்கள் நீங்கள் ஃபைட் மட்டும் தான் பண்ணிருக்கீங்க. என்ன ஏதாவது அந்த மாதிரி நடந்திருக்கா? எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்க நீங்கள்?
இந்த படத்துலேயே ரிஷப் செட்டி சார் வந்து கிளைமேக்ஸில் அடிப்பார், பறந்து போய் விழுவோம்ல, அந்த ஷாட்டுக்கு வந்து தயங்கி தயங்கி என்கிட்ட வந்து மாஸ்டர் ரோப் ஷாட்டு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமாம், இது இருக்கு இல்லை சார். அப்போ வந்து
அவர் என்ன நினச்சான்னு தெரியல, கேட்டார் வந்து. நான் சொன்னேன், சார் நான் இல்லைன்னு சொன்னால் வேற ஆள் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி டூப் பண்ணியிருப்பாங்க. என்ன சார் 28 வருஷமா நான் அதுதான் சார் பண்ணிட்டுருக்கேன், நான் அடிப்படுறதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கல, சொல்லுங்கள் சார் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை இல்லை மாஸ்டர் கேட்டார், நான் பண்ணுவாருன்னு தான் சொன்னேன், இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது, சரி இந்த ஏஜில் பண்ணுவீங்களான்னு. என்ன மாஸ்டர் என்ன சார் ஏஜ் ஆச்சு எனக்கு, நீங்கள் வேறு என்ன நீங்களே வயசானவன் ஆக்கிடுவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தமாஷா பேசி, உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பயம் இருக்கும் எப்பவுமே. பட் இருந்தாலும் நம்ம தொழில் வேறு வழி இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும், பண்ணால் தான் நமக்கு அடுத்து வாய்ப்பு வரும். அதனால் ஒத்துக்கிட்டு நானே பண்ணுறேன் மாஸ்டர், பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த ஷாட் நானே பண்ணேன். அது டூப் கூட போட்டிருக்கலாம், பட் நம்ம பண்ணால் தான் அது ஒரு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
வீட்டில் சொல்வீங்களா இந்த மாதிரி ஸ்டண்ட்டுலாம் பண்ணுறேன், பண்ண போகிறேன், அது இதெல்லாம் சொன்னால் திட்டு விழுமா?
இல்லை, அவங்க எப்பவுமே பார்த்து பண்ணுங்க பார்த்து பண்ணுங்க தான் சொல்லுவாங்க. எல்லா டைமும் சொல்கிறது இல்லை, அதாவது பார்ட் ஆஃப் the life. சரி, நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நடக்கணும் இருக்கோ அதான் நடக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. நல்லதே நினைப்போம், நல்லபடியாக நடக்கும் எல்லாமே.
ரொம்ப நன்றி சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாம் ஷேர் பண்ணது. அண்ட் ப்ளஸ் காந்தாரா படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, அதுக்குண்டான வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் ஆசைப்பட்டபடி இன்னும் நிறைய நல்ல நிறைய கேரக்டர் ரோலாக பண்ணி மக்கள் மனசில் ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஆல்ரெடி மலையாளம், தமிழ், கன்னடா, தெலுங்கு இதெல்லாம் நல்லா ரெஜிஸ்டர் ஆகிட்டீங்க. இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ப்ரே பண்ணிங்க sir. Thank you sir.
Thank you thank you thank you thank you so much. நன்றி. இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக ரிஷப் செட்டி சாருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.